Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தினமும் குளிக்கும் போது நீங்கள் செய்யும் 9 தவறுகள்.
tamilvoice.com.
நமக்கு தெரிந்தும் செய்யும் தவறுகளை விட நம்மையே அறியாமல் நாம் செய்யும் தவறுகள்தான் அதிகம். இது உறவுகள், வேலை, ஆரோக்கியம் சார்ந்து அனைத்திற்கும் பொருந்தும். அந்த வகையில் நாம் குளிக்கும் போதிலும் கூட நமக்கு தெரியாமல் பல தவறுகளை பல வருடங்களாக செய்து வருகின்றோம். சேவிங் செய்வது, ஸ்கிரப் பயன்படுத்துவது, சோப், ஷெம்பு, கண்டிஷனர், குளித்த பிறகு உடல் துவட்டுவது என பல விஷயங்களில் தவறுகள் செய்து வருகின்றோம். இதனால்தான் பலருக்கு அடிக்கடி கண்ட இடத்தில் அரிப்பு ஏற்படுவது, உடல் சரும வறட்சியாக இருப்பது போன்ற தொல்லைகள் உண்டாகுகின்றது.
tamilvoice.com.
Shaving. குளிப்பதற்கு முன் ஷேவிங் செய்வது அல்லது ஷேவிங் செய்தவுடனே குளிப்பது சருமத்தின் துளைகள் பெரிதாக காரணமாகிறது. அதனால் இதை தவிர்த்து விடுங்கள். இதற்கு மாறாக குளித்த பிறகு ஷேவிங் செய்யுங்கள். தேய்த்து குளிப்பது. ஆண்களை விட பெண்கள்தான் இந்த தவறை அதிகம் செய்கின்றனர். முகத்திற்கு குளிக்கும் போது சுழற்சி முறையில் சருமத்தை அதிகம் தேய்த்து குளிப்பார்கள். கெமிக்கல் கொண்டு தயாரிக்கப்பட்ட சோப் கொண்டு அதிகம் தேய்ப்பதால் சருமத்தின் மேல்பகுதி வேயர் சேதமாகி எளிதாக தொற்று உண்டாகும் வாய்ப்புகள் உள்ளன. ஸ்கிரப். உடல் தேய்த்து குளிக்க பயன்படுத்தும் ஸ்கிரப்பை பயன்படுத்திய பிறகு சிலர் அப்படியே சோப்பு நுரையுடன் வைத்து விடுவார்கள்.
tamilvoice.com.
இதனால் பாக்டீரியாக்கள் அதிகம் அதில் வளர்ந்து மறுமுறை பயன்படுத்தும் போது உடலில் அரிப்பு உண்டாக காரணியாகிறது. எனவே ஸ்கிரப்பையும் கழுவி வைக்க வேண்டியது அவசியம்.
tamilvoice.com.
ஈரமான டவல். குளித்த பிறகு உடல் மற்றும் முடியில் இருக்கும் ஈரத்தை போக்க டவல் பயன்படுத்திய பிறகு அதை உடனே அப்புறப்படுத்த வேண்டியது அவசியம். சிலர் அதை உடலில் அல்லது தலையில் கட்டிக்கொண்டு வீடு முழுக்க உலா வருவார்கள். இதனால் அதிக முடி உதிர்வு மற்றும் சரும வறட்சி அடையும். சோப்பை அதிகம் பயன்படுத்துவதால் சருமத்தில் இருக்கும் எண்ணெய் அளவு முற்றிலும் பாதிக்கப்படும். இதனால் அதிகளவில் சோப் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். மேலும் அந்தரங்க பகுதிகளில் அதிகம் சோப் பயன்படுத்த வேண்டாம்.
tamilvoice.com.
டியோடரன்ஸ். குளித்தவுடனே டியோடரன்ஸ் பயன்படுத்தினால் நறுமணம் உடலிலேயே அதிகம் இருக்கும் என பலர் எண்ணுகின்றனர். ஆனால் இதனால் சரும எரிச்சல், வறட்சிதான் அதிகமாகும். பவுடரும் கூட குளித்த உடனேயே பயன்படுத்த வேண்டாம். இவையெல்லாம் கெமிக்கல் என்பதை மறந்துவிட வேண்டாம். உடற்பயிற்சி. சிலர் உடற்பயிற்சி செய்த உடனேயே குளிப்பார்கள். இது அவர்களை புத்துணர்ச்சியாய் உணர உதவுகிறது. ஆனால் உடற்பயிற்சி செய்து 30 நிமிடம் இருந்து 1 மணி நேரமாவது கழித்துதான் குளிக்க வேண்டும்.
tamilvoice.com.
ஈரப்பதன். மாய்ஸ்சரைசர் அப்ளை செய்து நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டாம். இதனால் வறட்சி, கிரெக் ஏற்படும் பிரச்சனை வரலாம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்த்திருந்தோம். தினமும் குளிக்கும் போது நீங்கள் செய்யும் 9 தவறுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.